தாராபுரத்தில் நற்பணி மன்றம் சார்பாக சின்னவர் படை மூன்றாம் ஆண்டு துவக்க நாள் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மரம் நடும் விழா. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த குளத்துப்பாளையம் பேரூராட்சி கருங்காலி வலசு கிராமத்தில் உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றம் சார்பாக சின்னவர் படையை உருவாக்கி மூன்றாவது ஆண்டை முன்னிட்டு ராமபட்டினம் கிராமத்தில் நற்பணி நாயகன் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் தெற்கு மாவட்டம் தாராபுரம் ஒன்றிய குளத்துப்பாளையம் பேரூராட்சி தலைமை நற்பணி மன்றம் சார்பாக 5வது வார்டு ராமபட்டினம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அசோக மரம், தைல மரம், தேக்கு மரம், புங்கை மரம், வேம்பு மரம் என பல்வேறு ரக மரங்களான சுமார் 47 மரக்கன்றுகள் நடப்பட்டு குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை பொருளாளர் KS ஈஸ்வரன், தாராபுரம் சட்டமன்ற பொறுப்பாளர் மணிவாசகம், மன்ற பேரூராட்சி தலைவர் முருகேசன், ஒன்றிய துணைத் தலைவர் சென்னியப்பன், நல்லாம்பாளையம் ஊராட்சி பொறுப்பாளர் உதயகுமார், அம்பேத்கர் நகர் இனியவன் ரகுபதி, பேரூராட்சி மன்ற பொருளாளர் சுப்பையன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.